நம்மளுடைய தலை படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. ஆமாங்க, தீபாவளியில நடிகர் சிவகார்த்திகேயன் அவங்களுடைய படமான அமரன் ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்து மக்களோட மனதுல பெரிய அளவில் இடம் பிடிச்சிட்டாங்க. அமரன் படம் தொடர்ந்து ஓடி உலக அளவில் 320 கோடிக்கு மேல வசூல் ஆயிருச்சுன்னு நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து பெரிய பட்ஜெட் படங்கள்ல இருக்கிற அடுத்த படம் புஷ்பா 2 படமும் விடுதலை 2 பாகமும் சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் இந்த இரண்டு படமும் ரிலீஸ் ஆகணும் சொல்லியிருக்காங்க நம்ம திரையுலகம். அடுத்து நம்ம அருண் விஜய் அவங்களோட வணங்கான் படமும் தலையோட குட் பேட் அக்லியும் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு படமே பொங்கலுக்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொங்கலா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல நம்ம தலைக்கு ஜோடியா நம்ம த்ரிஷா அவங்க நடிச்சிருக்காங்களாமாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பொங்கலுக்காக வெயிட் பண்ணுங்க நம்ம தலைய பாக்குறதுக்கு.